ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ்க்கு கப் வச்சு தைக்கிறீங்களா நீங்கள்? பட் ஆனால் என்ன சைஸ் கப் வாங்கணும்னு உங்களுக்கு தெரியலையா? செஸ்ட்டு சைஸ் வச்சு கப் வாங்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபுல்லஸ்ட்டு பஸ்ட்டு மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கணும். என்னோடய ஃபுல்லஸ்ட்டு பஸ்ட்டு மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 35 வருது. அண்ட் வந்து அண்டர் பஸ்ட் மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். அண்டர் பஸ்ட் மெஷர்மெண்ட் 31 வருது. ஃபுல்லஸ்ட்டு பஸ்ட்லேருந்து லோயர் பஸ்ட் இருக்கு இல்லையா, அண்டர் பஸ்ட், அதை மைனஸ் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கணும். எனக்கு வந்து 35லேருந்து 31 மைனஸ் பண்ணக்குள்ள எனக்கு 4 இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ் வருது. உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸ் வருதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்தால் ஏ சைஸ் கப் வாங்கணும், 2 இன்ச் டிஃப்ரென்ஸ் வந்தால் பி சைஸ் கப் வாங்கணும், 3 இன்ச்சஸ் டிஃப்ரெண்ட் வந்தால் சி சைஸ் கப் வாங்கணும், அண்ட் 4 இன்ச்சஸ் டிஃப்ரெண்ட் வந்தால் டி சைஸ் வாங்கணும், 5 இன்ச்சஸ் டிஃப்ரெண்ட் வந்தால் டிடி சைஸ், இ சைஸ் வாங்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் கப்பை செலக்ட் பண்ணி வாங்கணும். நீங்கள் எப்படி கப் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.